எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் மூன்றாவது வசனம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். நீங்க குடியிருந்த நீங்க அதாவது நீங்க இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருக்கும், சாதகம் இல்லாமல் பாதகமாக இருக்கும். நீங்க வந்து ஆண்டவரை விட்டு விலகி போகிற சூழ்நிலையா இருக்கும். அதனால என்ன செய்ய போறேன், தெய்வம் என்னை விட்டு விலக போறாரா, இல்லை நான் தெய்வத்தை விட்டு ஓடி போக போறேனா, இல்லை என்ன செய்வது, இந்த இடத்துல நான் இருந்து நான் நிந்தையும் அவமானம் துக்கத்தையும் தானே நான் படுறேன், நான் வேதனை தானே நான் படுறேன், இனி நான் அவமானம் தானே பட போறேன்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நீ எந்த இடத்துல இருக்காயோ அதே இடத்துலதான் நான் உன்னை உயர்த்தி உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்தி நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். இந்த வசனம் நிறைவேறுவதற்காக கர்த்தர் உங்களை இந்த இடத்துல இருக்க பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் ஒரு மனுஷனை பயந்து ஓடுவதற்காக வைக்கவில்லை. கர்த்தர் ஒரு மனுஷனை எந்த இடத்திலும் வைத்து ஆசீர்வதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் தேவன் ஒரு மனுஷனை தெரிந்தெடுக்கிறார். தேவன் தெரிந்தெடுக்கிற மனுஷன் எப்பொழுதுமே பயப்பட மாட்டான். அவனுக்குள் பயம் வந்தால் கூட கர்த்தர் சொல்லுவார், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு நன்மை செய்வேன், நீ பயந்து ஓடாத. எந்த தேசத்துலனாலும் யுத்தம் நடக்கிற தேசத்துலனாலும் நீ என்னை ஆராதித்து சந்தோஷமா நீ மகிழ்ச்சியா இருக்கும்படி நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். அது சொல்றார், கர்த்தரை நம்பி நன்மை செய். இங்க உனக்கு தீமை செய்யறாங்களா, அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை வந்து வேதனைப்படுத்துறாங்களா, நீங்க அவங்களுக்கு தீமை செய்யாதீங்க, நன்மை செய்யுங்க. முடிஞ்சால் நன்மை செய்யுங்க. அவங்க அந்த நன்மையை ஏற்றுக்கொள்ளலையா விட்டுருங்க, அவங்களுக்கு தீமை செய்யாதீங்க, தேவன் பார்த்து கொள்வார். அதே தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் கொடுக்கிற சத்தியத்தின்படி வாழ்ந்து காட்டுங்க. தேவன் எப்படியெல்லாம் கர்த்தருக்காக வாழ்ந்தாரோ, இயேசு எப்படியெல்லாம் எவ்வளவு உபத்திரம் வந்தால் கூட ஆண்டவர் எப்படியெல்லாம் ஜெபித்து ஒவ்வொரு காரியத்தையும் கா வழிக வழி நடத்தி போனாரோ, அதே போல நீங்க செய்து கர்த்தருக்காக நீங்க வாழும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக வாழ்ந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணி உங்களை உயர்த்தி நிறுத்துவார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. நீங்க வேதனைப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? நான் எனக்கு ஒரு தெரிந்த ஒரு கதையை சொல்றேன். ஒரு ஒரு அம்மாவுக்கு வந்து மூணு நான்கு பிள்ளைங்க உண்டு. அவங்க வந்து விதவை தாய். அவங்களுக்கு வழியே கிடையாது. அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆனா சர்ச்சைக்கு போவாங்க, எல்லாரும் காரி மூஞ்சில துப்புவாங்களாம்.
விதவை, உனக்கு என்ன இருக்குது, நீ என்ன செஞ்சிட முடியும், இந்த இடத்துல இருந்து நீ என்ன கிழிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி காரி துப்புவாங்க. வேதனையோட போயிட்டு வேதனையோடு வருவாங்களாம், வேதனையோட போயிட்டு வேதனையோடு வருவாங்களாம். கொஞ்ச நாள் ஆச்சான், ஒரு பிள்ளைக்கு வேலை கிடைச்சிச்சு, கவர்மெண்ட் ஜாப், நல்ல வேலை. அடுத்த பிள்ளைக்கு வேலை, அடுத்த பிள்ளைக்கு வேலை, அடுத்த பிள்ளைக்கு வேலை. எல்லாருமே ஹை ரேங்க் ஆஃபீஸர்ஸாக மாறினாங்க. யாரெல்லாம் தூசிச்சாங்களோ இப்போ அவங்க எல்லாம் இவங்க முன்னாடி வந்து எங்களுக்கு நீங்க ஒரு வார்த்தை சொன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லத்தக்க அளவுக்கு ஆண்டவர் அதே இடத்தில் தேவன் உங்களை உயர்த்தி நிறுத்தினார் அந்த பிள்ளைங்களை. இப்ப அந்த பிள்ளைங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் எங்க க பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனா இந்த பிள்ளைங்க கல்யாணம் பண்ணது ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு சர்ச்சுக்கும் ஒரு டெம்போ டிராவல் வாங்கி கொடுத்தாங்களாம், ஊழியம் செய்யுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஆண்டு வாழ்க்கையை மாற்றினார். உங்க வாழ்க்கையை ஆண்டு மாற்றுவார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்க நிலைமையை மாற்றுவார், உங்களுக்கு புது வாழ்வை தருவார். உங்களை யாரெல்லாம் வேதனைப்படுத்தி நீ இப்போ நீ வேஸ்ட்டுன்னு சொல்லி உங்களை ஒதுக்கி உங்க நன்மையை பறித்து உங்களை ரத்த கண்ணீர் வடிக்க வச்சு ரத்தத்தையே சிந்த வைத்து தெய்வத்தை பார்த்து நீர் ஏன் இதை பார்த்து கொண்டு இருக்கிறீன்னு சொல்லி கண்ணீர் வடித்த உங்களுடைய வாழ்க்கையை தேவன் களிப்பாய் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். அதனால சோர்ந்து போகாதீங்க, அதே இடத்துல இருங்க, அதே மண்ணில் இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. யார் யார் இந்த காணொலி வழியாக நான் என்ன செய்ய போகிறேன், இனி என்ன நடக்க போகுது, நான் இந்த இடத்துல இருக்கவா இல்லை எங்கேயாவது போகவா, எனக்கு சிறகு இருந்தால் நான் பறந்து எங்கேயாவது ஓடி விடுவேனே என்ற ஒரு எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. நீர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நோக்கி பார், நினைத்தருளும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. கண்ணீரின் பாதைகளெல்லாம் மாற்று, துக்கத்தின் பாதையெல்லாம் மாற்று. எந்தெந்த வேதனையில் இருக்கிறாங்க அந்த வேதனையெல்லாம் மாற்றி போடுங்க. இந்த பிள்ளைங்களை உயர்த்தி நிறுத்துங்க. சமா சமாதானமான தாபரங்கள், நிலையான வாசஸ்தலங்களை நான் உங்களை குடியேற பண்ணுங்கன்னு சொல்லி தெய்வம் இந்த பிள்ளைங்களுக்கு செய்யுங்க. வேதனையோடு இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, சமாதானத்தினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, உயர்த்தி நிறுத்துங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. என்னதான் நடந்துரும் பார்த்துக்கோங்க. ஆண்டவரை மிஞ்சி ஒண்ணுமே உங்களை நடக்காது. நாம் ஆராதிக்கும் தேவன் ஜீவனுள்ள தேவன், நாம் விசுவாசிக்கும் தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் அதிசயம் உள்ளவர், ஆலோசனை கர்த்தா, நித்திய பிதா, சமாதான பிரபு அப்படின்னு ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. நீங்க சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா இருங்க, மனம் மகிழ்ச்சியா இருங்க. God bless you.